நவீன் டெக்ஸ் மதுரை. பாந்தினி மாடல்.
Bandhani model.
அருமையாக இருக்குங்க. சூப்பர் கலர். இது ப்ளவுஸ். இது முந்தி. இது முந்தி. இது ப்ளவுஸ். பாந்தினி மாடல் கிரேப். 330 free shipping Tamil Nadu. 330 free shipping Tamil Nadu. அருமையாக இருக்குங்க டிசைன், கலர். கை கலர் மாப்பிள்ள. இது பொடி கலர்னு சொல்லுவாங்க. கலர்லாம் அருமையாக இருக்கும். சூப்பர் கலர். இது பொடி கலர்னு சொல்லுவாங்க. அருமையான டிசைன். உங்கள் நவீன் டெக்ஸ் மதுரை. இது பச்சை, லைட் பச்சை,
Dark green,
dark green, dark green. அதே பாந்தினி டிசைன் தான். 330 free shipping Tamil Nadu.
blue colour, blue.
Violet, violet
ஆமாம், violet.
bandhani model, free shipping Tamil Nadu. 330 மட்டுமே. மெரூன்.
கிளாத் எல்லாம் சூப்பராக இருக்கும். கிரேப் சில்க்கும்.
அருமையாக இருக்கும். கிளாத்தெல்லாம் சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். 330 free shipping Tamil Nadu.
இது வேறு டிசைன்.
இது வேற டிசைன்.
இதுவும் கருவேப்பிலை மாதிரி கிரேப்பில்
கருவேப்பிலை மாதிரி, கருவேப்பிலை தான். கிரேப்பில் கருவேப்பிலை. 330 ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. இது கருவேப்பிலை.
இதான் முந்தி. முந்தி முந்தி
இது முந்தி. இது blouse.
Blouse. Okay.
Pink colour, rose rose rose, pink colour, rose rose colour. 330 free shipping Tamil Nadu. 330 free shipping Tamil Nadu. Online payment, COD கிடையாது. Only online payment, COD கிடையாது.
Chintamani colour, Chintamani.
Chintamani blue. Cash on delivery கிடையாது. Only online payment. Blue. இது ப்ளவுஸ். இது முந்தி. கருவேப்பிலை சிலையில் கிரேப். இது கருவேப்பிலை சிலையில் கிரேப் அது.
மயில் கழுத்து பச்சை. மயில் கழுத்து பச்சை.
ராமர் கிரீன் வருமா? வராது.
ராமர் கிரீன் இல்ல. மாம்பழ மஞ்சள். இது மாம்பழ மஞ்சள், அருமையாக இருக்கும். மாம்பழ மஞ்சள்.
சூப்பராக தெரியுது.
இன்னொரு இது வேற டிசைன்.
இது வேற.
சாரி ஃபுல்லாக இது எப்பவுமே ரெகுலராக போகிறதுங்க.
ஆமாம்.
ரெகுலராக போயிட்டே இருக்கு இந்த மாடல்.
இது எப்போ வந்தாலும் போயிடுது.
எப்போ வந்தாலும் போகுதுங்க. ஃபாஸ்ட் மூவிங்க இது. இது ப்ளவுஸுங்க. இது முந்திங்க.
கட்கேரியா ஹல்லு கேதா.
போகணும். வே வே.